ஓம் சரவண பவ. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் 21 நாள் விரதம் வந்து தொடங்கியிருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால திருப்புகழ் வந்துட்டு கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் ஏதாவது படிக்கணும்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நமக்கு டைம் இருக்காது. ரொம்பவே சிம்பிளான ஒரு 4 ஸ்லோகம் மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் போகிறப்ப, எங்கேயாவது வெளில போகிறப்ப கூட இதை நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்பவே ஈஸியான மந்திரத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இது படிக்க உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒரு 6 முறை படிச்சுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கலாம். இதுவுமே உங்களால் முடியலன்னா மூல மந்திரமும் கூட நீங்கள் சொல்லலாம். முருகரோட மூல மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவாய நமக. இதை ஒரு நீங்கள் 6 முறை இல்லை 108 முறை கூட சொல்லலாம். அடுத்தது நம்ம முருகன் ஸ்லோகமும் சொல்லலாம். ஞான சக்தி தர ஸ்காந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணிய நமக அப்படின்ற இந்த 4 வரி மந்திரத்தையோ இல்லை 5 வரி மந்திரத்தையோ நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முருகரோட மந்திரங்களை சொல்லிக்கிட்டே நம்ம இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து 21 நாள் கடைபிடிக்கும் போது நம்மளுக்கு என்ன நினச்சி நம்ம வேண்டிகிட்டு இருக்கோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி மந்திரத்தை படிங்க. அப்படி எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற ஒரு 6 எழுத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 27 முறை சொன்னாலே போதுமானதாக இருக்கும். அது நீங்கள் சொல்லும்போது காலையிலையும் சொல்லணும், மாலையிலையும் சொல்லணும். இது வந்து தைப்பூச விரதத்துக்கு மட்டும்தான் இருக்கணும் சொல்லணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் முருகரை நினச்சி வழிபடுறீங்களோ அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரமும் சொல்லலாம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தையுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தால் முருகப்பெருமான அருள் முழுசாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. அதனால் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. 21 நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தெல்லாம் எல்லாமே சொல்லிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிக்கலாம். முருகரோட அருள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக முழுசாக கிடைக்கும். நம்ம வேண்டுதலும் நிறைவேறும். இது எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னா கூட நீங்கள் வேல்மாறலில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு 4 லைன் கூட சொல்லலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வேல்மாறலில் இருக்கிற ஒரு 4 லைன், முதல் 4 லைனை ஒரு 6 முறை நீங்கள் தொடர்ந்து சொல்லும்போது கூட உங்களுக்கு அந்த மன தைரியம், மன அதிக சக்தி, எதையும் தாங்குகிற சக்தி, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிற சக்தி எல்லாமே நம்மளுக்கு முருகர் கொடுப்பார். அந்த சக்தி இருந்தாலே நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட செயலை வந்து ஏதாவது ஒன்று செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து முருகர் வந்து அருள் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களால் எந்த மந்திரம் சொல்ல முடியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி தைப்பூசம் வரைக்கும் 21 நாள் வந்து தொடர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய முழு அருள் பெற வாழ்த்துக்கள். நானுமே வந்து பார்த்திங்கன்னா 21 நாள் விரதம் தொடங்கியிருக்கேன். எனக்குமே வந்து முருகனோட அருள் கிடைக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக வேண்டும் போது அது கண்டிப்பாக பலிக்கும். நான் நினச்சதும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களுமே வேண்டிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.